தயவுசெய்து நல்லா இன்னும் கொஞ்சம் Bible படிச்சுட்டு பேசுங்க. அது கிறிஸ்தவர் மத்தியில ஒரு இதா இருக்கும்.
அன்புதான் பிரதானம்ல. கோயில் வாசல்ல வியாபாரம் பண்ண போது இயேசு சாட்டையால் அது கடிச்சாரு.
ஐயா, நான் வேற ஏதாவது சொல்லிடுவேன். அதாவது
அதாவது என்ன அப்படின்னா, பவுலடியார் கிறிஸ்துவுக்கு முன்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் அப்படின்னு சொல்லி பேசுனீங்க. அப்ப என்ன கிறிஸ்தவர் மத்தியில அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா, கிறிஸ்துவுக்கு அப்புறம் தான் பவுலடியார் வராரு. தயவுசெய்து நல்லா இன்னும் கொஞ்சம் Bible படிச்சுட்டு பேசுங்க. அது கிறிஸ்தவர் மத்தியில ஒரு இதா இருக்கும். அடுத்தபடியா என்னன்னா, இப்ப மதவாத கட்சியை எதிர்க்கணும் அப்படின்னு சொன்னா, மதவாத கட்சியை எதிர்க்கணும்னு சொன்னா, இது போல சின்ன சின்ன கட்சிகள் வந்து அந்த பெரும்பான்மையான மதவாத கட்சியை எதிர்க்கணும்னா பெரும்பான்மையான கட்சி ஒன்று இருக்குது. அதை உடைக்கிறதுக்காக தான் அண்ணன் வந்து பண்றாங்க. அப்புறம் இப்ப புதுசு புதுசா வந்தவங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும், எதையும் பேர் ஊர் சொல்ல முடியாது. அவங்க எல்லாம் இப்ப வந்திருக்கிறாங்க. ஆக மொத்தம் பெரும்பான்மையா கிறிஸ்தவர்களுக்கு விரோதமா அப்படி இருக்கிறதுக்காக அதனாலதான் சின்ன சின்ன கட்சிகளை எழுப்பி விடுறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு இது வருது. இதை பற்றியதான ஒரு தெளிவான விளக்கத்தை அண்ணன் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
திருத்தூதர்கள் பணி 11வது பிரிவுல வாசிப்பார். திருத்தூதர்கள் பணி அப்போஸ்தலிக்க நடவடிக்கைகள் 11வது பிரிவுல வாசித்து பாருங்க.
இல்ல, அவருக்கு இறைமகன் இயேசு மனிதம் பரப்பினாரா மதம் பரப்பினாரா? நான் கேட்கறதுக்கு எந்திரிச்சு சொல்லுங்க. அப்புறம் நீங்க கிறிஸ்தவத்தை தோற்றுவித்தது யார்? வரலாறு யாரு சொல்லுங்க. இயேசு தோற்றுவித்தார்னு.
இயேசு ஆண்டவர் இந்த உலகத்திலே கடவுளுடைய நற்செய்தியை அறிவிக்க வந்தார். ஆனால் அவருடைய சீடர்கள் தான் கிறிஸ்தவ மதம் என்பதை உருவாக்கினார்கள்.
அதை தான் நான் சொன்னேன்.